ramar சிலையை திருமேனியை வடிவமைக்கிற பணி நடந்த பொழுது ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து அந்த பணி நான் முடிக்கிற வரை ஆஞ்சநேயனாக ஒரு குரங்கு எப்போதும் எங்களிடத்திற்கு வந்து சென்று கொண்டே இருந்தது. இந்த ramar சிலைக்கு பின்னாலே பல அதிசயங்கள் ஒளிந்து கிடக்கிறது. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ராமன் என்றாலே ஆனந்தமாக இருப்பவர் என்று பொருள் வருகிறது. மற்றவர்களுக்கு ஆனந்தத்தை தருகிறார் என்றும் கூட நாம் சொல்லிவிடலாம். எத்தனை விதமான துக்கங்கள் வந்தாலும் அதனால் மனம் சலனம் அடையாமல் ஆனந்தமாக தர்மத்தையே அனுசரித்து கொண்டு ஒருவர் இருந்தார் என்றால் அது ஸ்ரீராமன் தான். வெளிப்பார்வைக்கு அவர் துக்கப்பட்டதாக தெரிந்தாலும் அவர் மனதிற்குள்ளே சிரித்து கொண்டுதான் இருந்தார். உள்ளுக்குள்ளே ஆனந்தமாகத்தான் இருந்தார். வேத பொருளான பரமாத்மாவே தசரதனின் மைந்தனாக ஸ்ரீராமனாக அவதரித்திருக்கிறார். வேதம்தான் வால்மீகியின் குழந்தையாக ராமாயணமாக வந்திருக்கிறது. ராமாயணம் முழுக்க முழுக்க எங்கே பார்த்தாலும் தர்மத்தை தான் பேசியிருக்கிறது. ஊருக்கு போகிற குழந்தைகளுக்கு தாயார் பட்ஜனம் செய்து கொடுப்பது வழக்கம். 14 ஆண்டுகள் கோசலாதேவி தர்மம் என்கிற பட்சணத்தை கையிலே கொடுத்துவிட்டு சொல்லுகிறாள், ராகவா, நீ எந்த தர்மத்தை தைரியத்தோடு நியமத்தோடு அனுசரிக்கிறாயோ அந்த தர்மம் உன்னை காப்பாற்றும் என்று ஆசீர்வாத பட்சணத்தை கொடுத்திருக்கிறார். ராவணனுக்கு 10 தலை இருந்தும் அதர்மத்தால் கடைசியிலே அத்தனை தலைகளும் மண்ணிலே உருண்டு விழுந்தது. தர்மம் என்கின்ற ஒன்றை ஒற்றை தலையோடு ஒற்றை வரியோடு ராமன் இன்றும் ராமோ விக்கிர கவான் தர்ம என்றபடி தர்மத்தில் தலை சிறந்து தர்மஸ்வரூபமாக அனுகிரகம் செய்து வந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சாட்சாத் ஸ்ரீ ராமனை லட்சியமாக கொண்டு ராம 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 என்று மனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறவர்களுக்கு சித்த மலங்கள் எல்லாம் விலகுகிறது. தர்மத்தை விட்டு என்னாலும் விலகாமல் அவர்கள் ஆனந்தமாக வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட ராமருக்கு ஒரு ஆலயம் அமைய வேண்டாமா?
அப்படித்தான் இன்றைக்கு அயோத்தி மாநகரமே சிறப்பாக கொண்டாடுகிற விதத்திலே ராமருக்கு அங்கே அற்புதமான ஆலயம் அமர்ந்து இருக்கிறது. அயோத்தியிலே திறக்கப்பட்டு இருக்கின்ற ராமர் கோயிலுக்கான ராம் லல்லா சிலையை உருவாக்கிய கர்நாடக சிற்பி அருண் யோகிரான் சொல்லுகிறார், இந்த உலகத்திலேயே மிகவும் அதிர்ஷ்டசாலி நான் தான் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு சிறப்பை அவர் பெற்றிருக்கிறார். தாமரையின் மேல் நிற்கின்ற 5 வயது பாலகன் போன்று ராமரின் புதிய சிலையை அருண் யோகிராஜ் வடிவமைத்து இருக்கிறார். 51 அங்குலம் கொண்ட இந்த சிலையை அருண் யோகிராஜ் கருப்பு கல்லிலே செதுக்கி இருக்கிறார். குழந்தை வடிவ ராமர் சிலை வடிவமைக்கிற பணி தலை சிறந்த 3 சிற்பிகளிடத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் அருண் யோகிராஜ் வடிவமைத்த அந்த சிலை தேர்வு செய்தது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமா, இந்த ராமர் சிலைக்கு பின்னாலே பல அதிசயங்கள் ஒளிந்து கிடக்கிறது. பிரதிஷ்டைக்கு பிறகு இந்த ராமருடைய சிலை எப்படி இருந்தது என்பதை பார்க்கிற பொழுது அந்த யோகி, அந்த அருண் அற்புதமாக அவரை அப்படித்தான் சொல்ல வேண்டும். அவர் சொல்லுகிற பொழுது, அயோத்தி ராமர் கோயிலுக்காக நான் வடிவமைத்த ராமர் திருமேனி பிராண பிரதிஷ்டை முடிந்த பிறகு உருமாறி இருக்கிறது. கண்ணும் முக பாவனையும் அப்படியே மாறி தோற்றமளிக்கிறது. நான் வடிவமைத்த போது ராமர் இப்படி இருக்கவில்லை. இதை என்னால் என் கண்களால் நம்பவே முடியவில்லை. அப்படி ஒரு அற்புதத்தை ராமர் இந்த கலியுகத்திலே நிகழ்த்தி இருக்கிறார். அது மாத்திரமா, ராமர் சிலையை திருமேனியை வடிவமைக்கிற பணி நடந்த பொழுது ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து அந்த பணி நான் முடிக்கிற வரை ஆஞ்சநேயனாக ஒரு குரங்கு எப்போதும் எங்களிடத்திற்கு வந்து சென்று கொண்டே இருந்தது. குழந்தை ராமர் திருமேனியை வடிவமைத்த அந்த நாள் முடிகிற வரை அந்த குரங்கு வந்து கொண்டுதான் இருந்தது என்று அருண் யோகிராஜ் சொல்லுகிறார் என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். மத்திய அமைச்சர் இவரை குறித்து சொல்லுகிற பொழுது, ராமர் எங்கிருக்கிறாரோ அங்கே அனுமனும் இருக்கிறார். ராமனையும் அனுமனையும் பிரிக்க முடியாது என்பதைப் போல குழந்தை அனுமனது பூமியான கர்நாடகத்திலிருந்து ஒரு சிற்பி தேர்வாகி இருக்கிறார். அவர்தான் அருண் யோகிராஜ் என்று சொன்னார். ஸ்ரீ ராம் ஜென்ம பூமி தீர்த்தத்தின்படி ramar koil 3 அடுக்குகளை கொண்ட கோயிலாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரத்திலே இருக்கிறது. இது மொத்தம் 392 தூண்களையும் 44 கதவுகளையும் கொண்டு விளங்கி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமா, அயோத்தியில் ராமர் கோயிலுக்கு செல்லுகின்ற பிரதான நுழைவு வாயிலிலே யானைகள், சிங்கங்கள், அனுமான், கருடன் போன்ற சிலைகளால் அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலைகள் ராஜஸ்தானினுடைய பன்சி பகர்பூர் பகுதியிலிருந்து பெறப்பட்ட மணல் கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பாரம்பரிய நாகராபாணியில் கட்டப்பட்டிருக்கிற இந்த கோயில் வளாகம் 380 அடி நீளம் கிழக்கு மேற்காக, 250 அடி அகலம், 161 அடி உயரம் கொண்டது. கோவிலின் ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரத்திலே மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு கடவுளும் அணிந்திருக்கும் உடையும் நகையும் தான் நம்முடைய கண்களை கவர்கிறது. மதுரையிலே கள்ளழகர் வைகை ஆற்றிலே இறங்குகிற பொழுது என்ன பட்டு உடுத்தி இருக்கிறார் என்பதைத்தான் மக்கள் கவனிப்பது வழக்கம். அதுபோல மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கு நாம் சென்றோம் என்று சொன்னால் மீனாட்சி அம்மனுடைய பட்டு ஒருபுறம், அவள் அணிந்திருக்கின்ற மாணிக்க மூக்குத்தி, அந்த அற்புதமான மூக்குத்தியை பார்ப்பதற்குத்தான் கூட்டம் அலைமோதி மதுரையிலே படையெடுத்து வருகிறார்கள். இப்படி ஒவ்வொரு இறைவனிடத்திலும் அந்த ஆடை ஆபரணங்களை பார்த்து மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த வகையிலே ராமர் குடியேறி இருக்கக்கூடிய அந்த சிலையிலும் ஏகப்பட்ட நகைகள் அலங்கரித்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து ராம பக்தர்களெல்லாம் ராமா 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 என்று சிலாகித்து கொண்டிருக்கிறார்கள். இதை அனைத்தையும் ஹராசிமால் சியாம்லால் நகைக்கடைக்காரர்கள் தான் அற்புதமாக செய்து கொடுத்திருக்கிறார். சர்வதேச ஜெம்மாலிக்கல் கழகத்தின் சான்றிதழ் இந்த நகைகளுக்கு கிடைத்திருக்கிறது. வைரம், ரூபி, எமரால்டு, தங்கம் என்று பல்வேறு வகையான ஆபரணங்கள் ராமரை அலங்கரித்து கொண்டிருக்கிறது. ராமரின் தலையிலே அழகான கிரீடம் சூட்டப்பட்டிருக்கிறது. சக்கரவர்த்தி திருமகன் அல்லவா? இது தங்கத்தால் ஆன கிரீடம். இதனுடைய எடை 1.7 கிலோ. 22 கேரட்டால் தங்கத்தால் ஆன ஹாலோ வளையம் ராமரின் தலைக்கு பின்னால் அமைந்திருக்கிறது. இது அரை கிலோ எடை கொண்டதாக இருக்கிறது. இந்த கிரீடத்திலே 75 கேரட் வைரங்கள், 135 கேரட் ஜாம்பியா எமரால்டுகள், 262 கேரட் ரூபி இடம்பெற்று அற்புதமாக இருக்கிறது. ராமரின் தலையிலே இருக்கக்கூடிய அந்த கிரீடத்திற்கு அற்புதமாக நாம் பார்க்கிற பொழுது அவர் கைவிரலிலே எமரால்டு மோதிரம் பொருத்தப்பட்டிருக்கிறது. அது 65 கிராம் எடை கொண்டதாக விளங்குகிறது. 4 கேரட் வைரம், 33 கேரட் எமரால்டு இதையும் அடக்கியுள்ளதாக இருக்கிறது. இடது கையிலே ரூபி மோதிரம் பொருத்தப்பட்டிருக்கிறது. அது 26 கிராம் எடை கொண்டதாக இருக்கிறது. இதிலும் வைரமும் ரூபியும் இடம்பெற்றிருக்கிறது. ராமர் சிலையின் கழுத்திலே ஒரு அழகான நெக்லஸ் இடம்பெற்றிருக்கிறது. அது 500 கிராம் எடை கொண்ட தங்கத்தால் ஆனது. 50 கேரட் வைரங்கள், 150 கேரட் ரூபிகள், 360 கேரட் எமரால்டு கற்கள் இடம்பெற்றிருக்கிறது. இது தவிர 5 வரிசை கொண்ட பெரிய ஆரமும் கழுத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அது 660 கிராம் எடை கொண்டது. அதிலும் 80 கேரட் வைரம், 60 கேரட் போல்கி, 550 கேரட் எமரால்டு கற்கள் இடம்பெற்று அழகு கொஞ்சுகின்ற அற்புதமான மேனியை அழகு செய்து கொண்டிருக்கிறது. விஜயமாலா என்ற நகையும் ராமர் சிலையை அலங்கரிக்கிறது. இது 2 கிலோ எடை கொண்டது. தங்கத்தால் ஆன இந்த ஆபரணத்திலே 0.75 கிராம் எடை கொண்ட பொருட்கள் அமைந்திருக்கிறது. 70 கேரட் வைரம், 850 கேரட் ரூபி எமரால்டு கற்கள் இடம்பெற்றிருக்கிறது. தோள்பட்டையிலே அணியக்கூடிய அந்த கை காப்பு இது மிக அற்புதமாக செய்யப்பட்டிருக்கிறது. 2 தோள்பட்டைகளிலும் 400 கிராம் தங்கத்திலான பட்டைகள் அனுபவிக்கப்பட்டிருக்கிறது. 22 கேரட் தங்கத்திலே செய்யப்பட்டது அது. அதே போல கை காப்பு 850 கிராம் எடை உள்ளதாக இருக்கிறது. 100 கேரட் வைரமும் 320 கேரட் ரூபி எமரால்டு கற்களும் பதிக்கப்பட்டிருக்கிறது. ராமரின் காலில் 400 கிராம் எடையுள்ள பாக்குடா என்கிற அணிகலன் இடம்பெற்றிருக்கிறது. இதுவும் வைரம் மற்றும் ரூபி கற்களால் ஆனது. பாயல் எனப்படும் இன்னொரு கால் அணிகலன் 22 கேரட் தங்கத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது அரை கிலோ எடை உடையது. இப்படி மிக அற்புதமாக அவருடைய மேனியை அலங்கரிக்கக்கூடிய ஆபரணங்கள் ஒருபுறம். அது சரி, இந்த ஆலயம் கருவறைகள் எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்த்தால், ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட கற்களை குடைந்து 350க்கும் மேற்பட்ட தூண்கள் மூலம் ராமர் சீதைக்கு கருவறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அயோத்தியிலே 54,700 சதுரடி பரப்பளவிலே 360 அடி நீளமும் 235 அடி அகலமும் 16.5 அடி என்று சொல்லப்படுகின்ற அந்த அளவிலே 5 குவி மாடங்கள் 3 தளங்களோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தளத்திலும் அமைந்திருக்கக்கூடிய அற்புதம். இந்த திருத்தலம் நிலநடுக்கம் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாக்குகிற விதமாக ஆலயத்தை சுற்றி 3 அடுக்குகளிலே மரம் வளர்க்கிறார்கள். நந்தவன வளர்ப்பு முறைகளும் மேற்கொள்ளப்பட்டு அற்புதமாக காட்சி தருகிறது. அது மாத்திரமா, இந்த ஆலயத்திலே தனித்துவமான கல்லை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கிறது. ராமர் கோயிலிலே பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கல்லிலும் பள்ளம் வெட்டப்பட்டு பிறகு அந்த பள்ளத்திலே மற்ற கற்களை போட்டு கட்டியிருக்கிறார்கள். ராமர் கோயிலின் முதன்மை கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் இளம் சிவப்பு கல்கள் அனைத்தும் ராஜஸ்தானின் பரத்பூரில் உள்ள பன்சி பகர்பூரிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த இளஞ்சிவப்பு கற்கள் வலுவாக இருப்பதோடு நீண்ட ஆயுள் காலம் உடையதாக இருக்கிறது. பார்ப்பதற்கு அழகான தோற்றத்தையும் தந்து கொண்டிருக்கிறது. ராம் லல்லாவின் சிலையை செதுக்குவதற்காக நேபாளத்திலிருந்து அயோத்திக்கு சிறப்பு சாலிகிராம் கற்கள் கொண்டு வரப்பட்டு இந்த கற்களை செதுக்கி இந்த சிலை அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ராம் லல்லா 5 வயது குழந்தை வடிவில் காட்சி தருகிறார். அதே மாதிரி அயோத்தியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சாலிகிராம் கற்கள் சுமார் 6 கோடி ஆண்டுகள் பழமையானது என்பதை இந்த இடத்திலே சுட்டி காண்பிக்க வேண்டும். கோவிலின் சுவர்களில் ராமரின் வாழ்க்கையை சித்தரிக்கக்கூடிய கலை சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய கருவறை எண்கோண வடிவம் உடையது. குறிப்பாக பெருமாளுடைய ஆலயங்களிலே அட்டாங்கம் என்று சொல்லுகின்ற 8 அங்கங்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி எண்கோண வடிவமுடைய அற்புதமான அந்த ஆலயம். கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற லாம் லல்லாவின் சிலையின் மீது சூரிய கதிர்கள் படுகிற வகையிலே அற்புதமாக கட்டப்பட்டிருக்கிறது. மூலவர் ராமர் சிலை 5 அடி உயரத்திலே அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலுக்காக 2100 கிலோ எடையுள்ள மணி எட்டாவிலிருந்து பிரத்யேகமாக செய்து கொண்டு வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. 6 அடி உயரமும் 6 அடி அகலமும் கொண்ட இந்த மணியின் விலை மாத்திரம் 25 லட்சம் ரூபாய் ஆகுமா. 1000 ஆண்டுகளுக்கு மேலான ஆயுள் காலம் கொண்டதாக இந்த அற்புதமான ராமர் ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. பெருமக்களை, பல கட்ட சோதனைகள் நடத்தி ஸ்திரத்தன்மை ஆராயப்பட்டு ராமர் கோயிலை அற்புதமாக அமைத்திருக்கிறார்கள். கோவிலின் ஒவ்வொரு தளத்திலும் பிரார்த்தனை மண்டபம், கீர்த்தனை மண்டபமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலின் முன்புறம் மிக பிரம்மாண்டமான அனுமன் சிலை ஒன்று அமைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ayothi ramar koilின் கருவறையின் நுழைவாயிலுக்கு மேற்புறம் சயன கோலத்திலே மகாவிஷ்ணுவும் அவரது நாபிக் கமலத்தில் தோன்றும் பிரம்மா அருகில் சிவபெருமான் ஆகியோரின் உருவங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. கர்ப்ப கிரகத்திலே பலவிதமான மந்திரங்களை அங்கே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். சங்கு ஒளி இசைக்கப்பட்டு அயோத்தி ராமர் ஆலயத்திலே அற்புதமான பிராண பிரதிஷ்டையை நாம் பார்த்து மகிழ்ந்திருக்கக்கூடிய அந்த அற்புதமான தருணத்திலே அன்றைக்கு ராமர் வந்துவிட்டார், ராமர் வந்துவிட்டார், ராமர் வந்துவிட்டார் என்கிற முழக்கம் அயோத்தி நகரம் முழுக்க பரவி ஒலித்த காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். 84 வினாடிகள் பிராண பிரதிஷ்டை நிகழ்வானது அபிஜித் முகூர்த்தத்திலே அற்புதமாக நிறைவு நடந்தது. அதிகாலை 3 மணிக்கே ராமரை வழிபடுவதற்கான அந்த பணிகளை தற்பொழுது துவக்கி விடுகிறார்கள். முதலிலே சன்னதி கோவில் வளாகம் சுத்தம் செய்யப்பட்ட பிறகு அதிகாலை 4 மணிக்கு மந்திரங்கள் ஓதி ராம் லல்லாவிலே இருக்கின்ற ஸ்ரீ ராமர் மற்றும் யந்திரத்தை துயில் எழுப்புகின்ற சேவை அற்புதமாக நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகள், மங்கள ஆரத்தி காலை 4:30 மணி முதல் 5 மணிக்குள்ளே நிறைவடைந்து விடுகிறது. கூட்டம் நிரம்பி வழிவதனாலே பக்தர்களுக்கான தரிசனம் காலை 7 மணிக்கு துவங்கி பகல் 1 மணி வரை தொடர்ந்து நடைபெறுகிறது. அதற்கு பிறகு நேர போகு ஆரத்திற்கு பிறகு கோயில் நடை சார்த்தப்பட்டு மீண்டும் 3 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 10 மணி வரை கோயில் திறந்திருக்கிறது. மாலை நேர ஆரத்தி 7 மணிக்கு நடைபெறுகிறது. இப்படி ஒவ்வொரு 1 மணி நேரத்திற்கு ஒரு முறையும் ராமருக்கு பலவிதமான பழங்கள், பால் ஆகியவற்றை நைவேத்தியமாக வழங்குகிறார்கள். அது மாத்திரமா பாரம்பரிய வழிபாட்டு முறைகள் ராம் லல்லாவிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 5 முறை ஆரத்தி நடைபெறுகிறது. ஒவ்வொரு வாரமும் அந்தந்த நாளுக்குரிய சிறப்பின் அடிப்படையிலே மூலவர் ராமரின் உடை வண்ணங்கள் மாற்றப்படுகிறது. சாதாரண நாட்களிலே வெள்ளை நிற உடையிலும் சிறப்பு விசேஷ நாட்களிலே மஞ்சள் நிற உடையிலும் ராமர் காட்சி தருகிறார். திங்கட்கிழமை வெள்ளை நிறம், செவ்வாய்க்கிழமை அற்புதமான சிவப்பு நிறம், புதன்கிழமை பச்சை நிறம், வியாழக்கிழமை மஞ்சள் நிறம், வெள்ளிக்கிழமை இளம் மஞ்சள் அல்லது சந்தன நிறம், சனிக்கிழமை நீல நிறம், ஞாயிற்றுக்கிழமை பிங்க் நிறம் என்கிற அடிப்படையிலே தினமும் ஆடை அலங்காரம் செய்யப்படுகிறது. புதிய ராமர் ஆலயத்திலே உலகளாவிய நகரமாக இந்த சுற்றுலா தலமாக மாற இருக்கின்ற அற்புதத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ayothi ramar koil மிகுந்த பொருட்செலவிலே கட்டப்பட்டிருந்தாலும் உலகமே கைகூப்பி இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் வணங்கப் போகின்ற ராமரின் சிலை அற்புதமாக காட்சி தருகிறது. கையிலே தங்க வில் அம்பு தாங்கி நின்ற கோலத்திலே காட்சி தருகின்ற இந்த சிலையை அற்புதமாக வடித்து தந்திருக்கிறார் அந்த சிற்பி அருண் யோகிராஜ். சிரித்தபடி இருக்கின்ற குழந்தை ராமரின் முகத்திலே இருக்கக்கூடிய தெய்வீகத்தன்மை காண்போரின் கண்களை கவரும் வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. வலது கையிலே அம்பை பிடித்தபடி ஆசீர்வாதம் காட்டிய நிலையிலும் இடது கையிலே வில்லி ஏந்திய நிலையிலும் இந்த அற்புதமான சிலை நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறது. இந்த குழந்தை வடிவ ராமர் சிலையை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள திருவாச்சி என்று நாம் சொல்லுவோமே, அந்த திருவாச்சி போன்று கருங்கற்களாயே செதுக்கப்பட்ட அந்த அமைப்பிலே மகாவிஷ்ணுவினுடைய 10 அவதாரங்களும் அந்த உருவங்களாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த சிலையின் திருவாச்சியின் கீழ்ப்புறத்திலே வலதுபுறத்திலே அனுமனும் இடதுபுறத்திலே கருடனும் கைகூப்பி வணங்கிய நிலையிலே நின்ற கோலத்திலே காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். திருவாச்சியில் மேற்புறத்திலே ராமரின் தலைக்கு அருகிலே சங்கு, சக்கரம், ஓம், ஸ்வஸ்திக், சுதை உள்ளிட்ட இந்த இந்து மதத்தின் பல புனித வடிவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ராமர் சிலையை வணங்கினால் மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்கள், அனுமன், கருடன் உள்ளிட்ட அனைவரையும் வழிபட்ட பலன் கிடைத்து விடுகிறது. லாம் லல்லா என்றாலே குழந்தை ராமர்தான். அப்படித்தான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். ayothi ramar koil கருவறையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ராமர் சிலையினுடைய எடை எவ்வளவு தெரியுமா? 150 முதல் 200 கிலோ என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு முற்றிலும் சாலக்கிராமத்தால் ஆனது. பொதுவாக சாலக்கிராமக்கள் என்பது புனிதமான ஒன்று. இது மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறது. சாலக்கிரமம் நீள் வட்ட வடிவிலும் கருமை நிறத்திலும் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான கல். இந்திய விண்வெளி விஞ்ஞானிகளின் அறிவுரையின்படி அயோத்தி ராமர் கருவறையிலே அவர்கள் குறித்த இடத்திலேயே இந்த ராமர் லல்லா பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றார். ஒவ்வொரு ஆண்டும் ராம நவமி அன்று பகல் பொழுதிலே சூரிய ஒளி சரியாக ராமர் சிலையின் நெற்றியிலே பட்டு பிரகாசித்து தெய்வீக காட்சி தரும் வகையிலே இந்த சிலையை அற்புதமாக அமைத்திருக்கிறார்கள். 3 அடுக்குகள் கொண்ட ராமர் கோவிலின் கருவறையானது தரைத்தளத்தில் இருக்கும் வகையிலேதான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ராமர் சிலைக்கு அருகிலே அவரது சகோதரர்கள் லட்சுமணன், பரதன், சத்ருகனன், சீதாதேவியின் சிலையும் முதல் தளத்திலே அனுமனின் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்ற உன்னதமான தருணம். அயோத்தியில் இருக்கின்ற ராமர் கோயிலில் இருக்கக்கூடிய பிராண பிரதிஷ்டை விழா முடிந்த ஒரு நாள் கழித்து ஒரு அதிசயம் அங்கே நடந்தது பெருமக்களே.
ராமர் கருவறையிலே தெற்கு பக்கமாக குரங்கு ஒன்று திடீரென நுழைந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை மாலை பாலராமர் வீற்றிருக்கின்ற கருவறைக்குள் நுழைந்த அந்த குரங்கு குழந்தை ராமர் சிலையை அருகிலே சென்று அப்படியே பார்த்ததாம். இந்த அற்புதமான சம்பவம் மக்கள் நிறைந்த பகுதிக்கு குரங்கு வந்துவிடுமோ என்று நினைத்த பொழுது அது அழகாக கிழக்கு நோக்கி மீண்டும் சென்றுவிட்ட அந்த அற்புதம். எங்கெல்லாம் ராமர் இருக்கிறாரோ அங்கெல்லாம் ஸ்ரீமத் ஆஞ்சநேய பகவான் வருவார் என்கின்ற அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே வந்திருக்கிறார். இப்படி அற்புதமான சம்பவங்கள் இன்னும் வருகிற நாட்களிலே தொடர்ந்து நடைபெற இருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். அதை ராம் லல்லா ஆலயத்திற்கு அர்ச்சனை செய்வதற்காக அனுமனே வந்திருப்பதைப் போலத்தான் இந்த காட்சி நம் கண்களுக்கு தெரிகிறது. பெருமக்களே, நாமங்களில் மிகவும் உயர்ந்த நாமம் ஸ்ரீ ராமநாமம். ஸ்ரீ ராமநாமத்தை சொன்னால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும், பாவங்கள் நீங்கும், ராமருடைய அருள் நமக்கு கிடைக்கும், நன்மைகள் நிலைக்கும், நன்மைகள் அற்புதமாக நிலைத்து நினைத்தது நடக்கும். ராமநாமத்தை சொன்னால் 4 வேதங்களையும் சொன்ன பலன் கிடைக்கும். பெருமக்களே, அற்புதமான அயோத்தியிலே ஸ்ரீராமர் பிரதிஷ்டை ஆன நாள் முதலாக மக்கள் வெள்ளம் லட்சக்கணக்கிற்கு மேலாக திரண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான திருக்காட்சியை ஒவ்வொரு நாளும் அயோத்தி மாநகரம் கண்டு கொண்டிருக்கிறது. ராம மந்திரத்தை சொல்லுவோம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லி ராமனை வணங்குங்கள், சகல பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.